அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தை கிருத்திகை நாள். முருகனுடைய மிக மிக முக்கியமான விசேஷ நாட்களில் ஒன்று தான் இந்த தை கிருத்திகை. தை கிருத்திகை நாளில் விரதங்கள் இருந்து நம்ம கந்தனை நம்ம வணங்க வணங்க நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கவலைகள், பிரச்சனைகள், தொல்லைகள், இப்படி எப்படி என்ன உங்களுக்கு விஷயங்கள் வந்து நடக்கணுமோ நாளை தினத்தில் முருகப்பெருமானை போய் சரணடைஞ்சாலே போதுங்க, சகல சௌபாகியங்களும் வந்து சேருங்கிறது தான் ஐதீகம். பொதுவாகவே முருகனுக்கு நிறைய விசேஷ நாட்கள் இருக்குது. இதில் மிக முக்கியமான விசேஷ நாள் தான் இந்த தை கிருத்திகை விரதம். வருடத்தில் வரக்கூடிய 3 கிருத்திகை வந்து கார்த்திகை தினங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, அதே மாதிரி நமக்கு அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். இப்படி இந்த 3 கார்த்திகை நாட்களுமே நமக்கு முருகப்பெருமானை நம்ம வணங்குறப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், நமக்கே கெட்ட கர்மாக்கள் இருந்தால் கூட அது எல்லாமே அழிஞ்சு முருகன் அருளாலே நல்லது நடக்குங்கிறது தாங்க ஐதீகமாக இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளைக்கு வந்து நமக்கு தை செவ்வாயோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு புண்ணியம், அம்பாளுடைய அனுகிரகமும் முருகனுடைய அனுகிரகமும் ஒரு சேர கிடைக்க உங்களுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கோ, உங்களுக்கு உடல் நிலை எப்படி இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி எளிமையான முறையில் நீங்கள் விரதங்கள் இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரே ஒரு அந்த ஒரு நேரம் மட்டும் பகல் உச்சிப்பொழுது வரைக்கும் ஆச்சும் நீங்கள் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானைக்காக விரதங்கள் இருந்து வழிபடலாம். முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து மாலை வரைக்கும் நம்ம ஒன்றுமே சாப்பிடாம சாயங்காலம் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட்டதுக்கு அப்புறமேட்டும் நிறைய பேர் வந்து இந்த விரதங்கள் முடிப்பாங்க. எதற்காக இந்த தை கிருத்திகையில் அட்லீஸ்ட் ஒரு நேரமாச்சும் நீங்கள் விரதம் இருங்க, எளிமையான உணவுகள் உட்கொண்டு நம்ம வந்து முருகனை வழிபடுங்கன்னு திருப்பி திருப்பி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை கிருத்திகையில் விரதம் இருந்து வள்ளி மணாளனை நம்ம வழிபட்டோன்னா நம்முடைய குறைகள் அனைத்தும் தீரும். இது சிவபெருமானே வாக்குறுதி அளித்ததாக ஒரு புராணங்கள் இருக்குங்க. அதனால் சிவபெருமானே சொன்னதுனால கண்டிப்பாக நாளைய தினம் யார் ஒருத்தங்க விரதம் இருந்து முருகன் கிட்ட எங்களுடைய கஷ்டங்கள் தீர்க்கணும் முருகா, எங்களுடைய விஷயங்கள் எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வச்சாலுமே அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிதமாகுங்கிறது தான் ஒரு விதி. அதனால தான் உங்களுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு எப்படி முடியுமோ நிச்சயமாக நீங்கள் நாளை தினம் விரதம் மட்டும் இருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபட்டாலே போதும். அப்படிப்பட்ட நாளை தினத்தில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு அர்ச்சனை வழிபாடு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா நம்ம நிறைய வந்து தீப வழிபாடுகள் இதெல்லாம் பார்த்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு அர்ச்சனை வழிபாடு. இந்த அர்ச்சனை நம்ம செஞ்சு நாளை தினம் வழிபடுறப்ப நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்குங்கிற ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும். இது வந்து வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. ஏன்னா அந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுகளுமே நம்ம அதில் வந்து பங்கு கொண்டு இது மாதிரி பூஜைகள் செஞ்சு வழிபட்டோம்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வழி பிறக்கும். அதனால தான் நம்முடைய முன்னோர்களுடைய சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் 100க்கு 100 உண்மை. அப்படி இந்த நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய நமக்கு கிருத்திகை இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண தடைகள், இந்த செவ்வாய் கிரகத்தால் ஏதாவது நமக்கு திருமணத்தில் தடையாயிட்டிருக்கு, நிச்சயதார்த்தம் வரைக்கும் நடக்கும், ஆனால் கல்யாணத்தில் ஏதாவது ஒரு பாதிப்படையும், அப்படி நிறைய விஷயங்கள் இந்த திருமண தடைகள்னு நம்ம ஜாதகத்தில் இருந்துட்டாலே சரி, செவ்வாய் தோஷத்தால் ஏதாவது ஒரு தடைகள், அதுவும் நமக்கு கர்ம புத்திர தோஷம் சொல்லுவாங்க. அது மாதிரி புத்திர பாக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, மண் மனைகளில் சொத்து வழக்கில், அதே மாதிரி இந்த குரு திசை செவ்வாய் திசையில் ஏதாச்சும் ஒருத்தங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது ஜாதக ரீதியாக அப்படின்னாலே நம்ம பொதுவாகவே இது மாதிரி ஜாதகங்கள் எப்போ பார்ப்போம்னா நம்முடைய பசங்களுக்கு அந்த கல்யாண வயது எட்டுறப்ப தான் பார்ப்போம். அப்போ தான் நமக்கு வந்து இது மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்குது, புத்திர தோஷம் இருக்குது, பித்திருக்களுக்கான தோஷம், இப்படி நிறைய தோஷங்கள் சொல்லுவாங்க. என்னடா பண்ணுறது நம்ம அப்படியே குழம்பி நிற்போம். அது மாதிரியான ஒரு குழப்பமான நேரத்தில் இது மாதிரியான ஆன்மீக பரிகாரங்கள் நம்ம எளிமையான இது, அதுவும் முருகனை நீங்கள் வழிபட வழிபட அந்த செவ்வாய் தோஷத்திலான திருமணத்தில் என்னெல்லாம் தடைகள் இருக்கோ, அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய சுப காரியத்தில் என்னெல்லாம் தடைகள் வருதோ அந்த எல்லா விதமான தடைகளை நீக்குவதில் முருகப்பெருமான் தான் முதலான ஒரு கடவுள். அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தை வந்து நாளை தினம் நமக்கு செவ்வாய்க்கிழமை வழிபடுறப்ப நமக்கு வேண்டும் வரங்கள் கிடைக்கும். இது மாதிரியான தோஷத்தில் இருந்தெல்லாம் கண்டிப்பாக நம்ம நிவர்த்தி ஆகலாம். நாளைக்கு நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதங்கள் எங்களால் இருக்க முடியல, முழு நேரம் நாங்கள் சாப்பிட்றோம், ஆனால் சைவ சாப்பாடுகள் தான் எடுத்திருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நாளைய தினம் இந்த நம்ம சொல்லுகின்ற இந்த விசேஷமான ஒரு அர்ச்சனை நாளைக்கு காலையில் நீங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுடைய வீடுகளில் இந்த முருகனுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்திற்கு நீங்கள் என்ன பூக்கள் உங்ககிட்ட இருக்கோ, குறிப்பாக செவ்வரளி பூக்கள் நீங்கள் நாளைக்கு நீங்கள் வாங்கி வச்சு சுவாமிக்கு வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி உங்ககிட்ட வேல் இருக்குன்னா வேலுக்கான அபிஷேகங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு வேல் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அந்த வேலுக்கும் நீங்கள் இந்த அர்ச்சனைகள் பண்ணலாம். இல்லை முருகனுடைய படம் அல்லது சிலை இருந்தாலும் அந்த சிலைக்கு பண்ணலாம். அப்படி முருகன் படமோ சிலையோ வேலோ எங்ககிட்ட எதுவுமே இல்லைம்மா அப்படின்னா ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. எந்த தீபம் வேணாலும் பரவாயில்ல, வெத்தலை தீபம் ஏற்றலாம், இல்லை வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏற்றலாம். ஒரு அகல் விளக்கு மட்டுமாச்சும் நீங்கள் ஏற்றிட்டு பூஜையில் ஒரே ஒரு டம்ளர் பால் மட்டும் வைங்க. பாலில் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு வைங்க. அப்படி பால் எல்லாம் இல்லாதல அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட என்ன பழங்கள் இருக்கோ ஏதாச்சும் ஒன்று இல்லாட்டி ரெண்டு கல்கண்டாச்சும் சுவாமிக்கு நம்ம நிவேதனமாக வச்சுட்டு நாளைய தினம் இந்த எளிமையான ஒரு அர்ச்சனை, அதாவது ஓம் சரவணபவ இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நாளைக்கு பூஜை அறையில் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக உட்காந்து 108 முறை நீங்கள் செவ்வரளி பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணணும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமே. நாளைக்கு அப்படி செவ்வரளி பூ எங்களுக்கு உதிரி புஷ்பம் நீங்கள் எல்லா இடத்துலையும் முருகன் கோவில் வாசலில் எல்லா இடத்துலையும் நாளைக்கு கிடைக்கும். கொஞ்சம் நாளைக்கு மட்டும் கொஞ்சம் ரேட்டு கூட சொல்லுவாங்க. இருந்தாலும் சிரமம் பார்க்காம இந்த உதிரி புஷ்பத்தை மட்டும் வாங்கிட்டு வந்து நீங்கள் இது மாதிரி நீங்கள் 108 முறை ஓம் சரவணபவ அப்படிங்கிற, அதாவது ஓம் சரவணபவன் சொன்ன உடனே ஒரு பூ வந்து சுவாமி பாதத்தில் போடணும். இப்போ அந்த இடத்துல வேணால் ஒரு வாழை இலை ஏதாவது விரிச்சுக்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கிட்டு சுவாமியோட படத்துக்கு முன்னாடி இல்லாட்டி அந்த தீபத்துக்கு முன்னாடி ஓம் சரவணபவ அப்படி சொல்லி சொல்லி நீங்கள் 108 முறை நாளை தினம் இப்படி நம்ம அர்ச்சனை பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்கள் நாளைக்கு கோரிக்கைகள் வச்சு பாருங்கள். எது வரைக்கும் நடக்கலை எங்களுக்கு அப்படிங்கிற விஷயங்கள் கூட முருகன் அருளாலே நடக்கும். இப்போ உங்கள் இடத்துல செவ்வரளி பூ வந்து கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட என்ன உதிரி புஷ்பங்கள் இருக்கோ அதை வச்சு நம்ம அர்ச்சனைகள் பண்ணலாம். ஏன்னா நாளைக்கு இப்படி தை செவ்வாயோடு இணைஞ்சு வந்திருக்கிறதுனால நிச்சயமாக இந்த அற்புதமான ஒரு நாளை தவற விடாதீங்க. உங்களுக்கு முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் முருகப்பெருமானுக்கு 6 விளக்கு, நம்ம 6 அகல் விளக்குகள் சரவண பவன் போட்டு அந்த ஆறுமுகனுக்கு அந்த தீபங்கள் நம்ம ஏற்றலாம். அதே நேரம் 6 நிவேதனங்கள் நம்ம ஏதாச்சும் சுவாமிக்கு வைக்கலாம். 6 சாதம் வைக்கிறது, 6 இனிப்பு வகைகள் வைக்கிறது, 6 பூக்களால் அர்ச்சனைகள் பண்ணுறது, இப்படி எல்லாமே நாளைக்கு 6ங்கிற எண்ணிக்கையில் நம்ம செய்கிறப்ப நமக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். முடியாதவங்க உங்களால் எப்படி சிம்பிளாக பண்ண முடியுமோ அப்படி பண்ணுங்க. உண்மையான அன்போடும் பக்தியோடும் யார் ஒருத்தங்க முருகனை சரணடைகிறோமோ கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி நிச்சயங்க. முருகனே நம்மை நல்லபடியாக வாழ வைப்பார். நம்முடைய சேனல்லே நமக்கு இந்த தை கிருத்திகை முதல் தைப்பூசம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 6 நாட்களுக்கான அற்புதமான ஒரு மந்திரத்தை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். அதையும் நாளை தினம் பூஜையில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த வீடியோவை இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்து பலன் அடையணும்னு கேட்டுக்கிறோம். நிச்சயம் நம்பிக்கையோடு செய்யுங்க. என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனின் அருட்கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.